திருத்தமிழ் வாழ்க, வாழ்க திருத்தமிழ் சகோ. வணக்கம்.
இந்த பாகம் 60ம் இந்த இதுவும் கொஞ்சம் எனக்கு இது பேசுறதுக்கு இஷ்டமே கிடையாது இந்த சப்ஜெக்ட். ஆனால் மனசை தடப்படுத்தி தான் பேச வேண்டிய இடத்துல இருக்கேன். காரணம் வந்து இப்போ நான் தான் அந்த 10வது அவதாரம் அப்படின்னு சொல்லிட்டாலும் எனக்கே என்னடா நம்மள்ட்ட என்ன அதுக்கான தகுதி இருக்குது, நம்மள்ட்ட பெரிய அளவுக்கு ஞாபக சக்தி இருக்கா, இல்லை என்ன தான் இருக்குது? சாதாரண ஒரு மனிதன், எத்தனையோ பேர் நம்ம பழகுற மனிதர்கள் என்னை விட அவங்க அறிவாளியாக டேலண்ட்டாக இருக்கிறாங்க. அப்படி எதுவுமே என்கிட்ட கிடையாது. அப்போ நான் எப்படி ஆக முடியும் நீ சொல்லுன்னு சொல்கிற போது எனக்கே புரியல அவங்க ஏன் சொல்ல சொல்கிறாங்கன்னு. அதே சமயத்தில் ஒரு விஷயம் நீங்கள் யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா, இப்போ எத்தனையோ ஆன்மீகவாதிகள் இருக்காங்க, எவ்வளோ அறிவாளி, நிறையா ஞாபக சக்தி. நீங்கள் எந்த கேள்வி கேட்டாலும் இந்த இந்த புக்கில் இந்த இந்த பேஜில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு அறிவாளியாக இருக்கிறவங்கள்ட்ட தானே அந்த மாதிரி ஒரு தகுதி இருக்கணும். ஆனால் நான் கேட்குறேன், நீ எனக்கு என்ன தெரியும் நான் சொன்னேன். அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க என்னன்னா, இந்த உலகத்தில் வாரணங்கள் 1000, அது நாலே இதில் சேர்ந்தது தான். ஆனால் நீ மறுமைக்கான ஒரு விஷயம் சொல்கிற, அதாவது இந்த உலகத்தில் 4, மறுமையில் 2, அதுக்கு மேலே இறைவன் ஒருவன். இதுதான் முக்கியமான பேசிக். இதெல்லாம் புரிஞ்சுங்க. அதில் வாரணம் கிடையாது, பிளாக் அண்ட் ஒயிட். அது தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப அறிவு தேவையில்லை. வாரணங்களை தெரிஞ்சுக்க தான் அறிவு வேணும். கருப்பு வெள்ளை அறிவு தேவையில்லை அவ்வளோவா. அப்போ எல்லா மனிதனுக்கும் பொதுவான ஒரு ஆன்மீகம், எல்லோருக்குமான அப்பா அம்மா வஞ்சனை பண்ணுவாங்களா? இவனுக்கு திறமை, இவன் திறமை இல்லாதவன், அதெல்லாம் இந்த உலகத்தில் வெற்றி அடையிறதுக்கான ஃபார்முலா. மேலே கீழே ஏற்ற இறக்கங்கள், எல்லாரும் பணக்காரனா அப்புறம் மற்ற வேலை செய்கிறது யார், மற்ற வேலை செய்யும் ஆள் இருக்கணும்ல அப்படின்னு பல விஷயங்கள், பல இது அது வழி போயிட்டு இருக்குது. அது மனிதன் மூளையே மனிதன் மூளையை வந்து வழி நடத்தும். அது நடந்துட்டு இருக்குன்னு வச்சுங்க. ஆனால் ஆன்மீகம் எல்லோருக்குமான பொதுவானது. அது முட்டாலும் சரி, ஒரு அறிவில்லாதவன் ஒரு படிக்காதவனுக்கும் ஈஸியாக இருக்கணும், எல்லாருக்கும் ஈஸியாக இருக்கணும். அப்போ இந்த உலகத்தில் இறுதியாக யார் வந்து சரி பண்ணாலும் அது எல்லோருக்கும் நான் அப்பானால தான் சரி பண்ண முடியும். எந்த குடும்பத்தை எடுத்துக்கிட்டாலும் ஒரு அப்பா அம்மா கீழே இருக்கிற ஒரு குடும்பம் இருக்கிற ஒற்றுமை, அப்பா அம்மா இல்லாமல் அண்ணன் தம்பிங்கனாலாம் அதை ஒற்றுமையாக எடுத்து கொண்டு போக முடியாது. அப்போ இந்த உலகத்துக்கு யார் மைண்ட் தலைவர்னா அப்பா அம்மா. இப்போ அவங்கள பற்றி சொல்ல வந்த நான் தான் கடைசி. இதுக்கப்புறம்.